கிராம் வந்து 480 ரூபாய்க்கு இருக்குது. திணைமா 800 ரூபா.
என்னது பாவிக்கிறேன்? எல்லாமே இருக்குல்ல போய். பல்லு உயிர்
இந்த பேர் நிரோஷன்.
லோரோஜன்
பள்ளியூர் பிரைவேட் லிமிடெட்ன்றதான் எங்களோட கம்பெனி.
என்ன
பள்ளியூர் பிரைவேட் லிமிடெட்ன்றதான் எங்களோட கம்பெனி.
பள்ளியர்
Private limited.
உங்களோட கம்பெனியோட பேரா இது? எத்தனை வருஷமா செய்கிறீங்க நீங்கள் இங்கே வச்சு?
இது ஒரு 4 வருஷத்துக்கு மேலே போகுது.
4 வருஷம் இங்கே வச்சு இதே இடத்துல வச்சு செய்கிறீங்க. எப்படி போகுது வியாபாரங்க?
யாருங்களோ ஓகே
ஆ, பிரச்சனை போகுது.
கம்பெனி தானே.
ஆ, இது இது ஒருக்கா பார்ப்போமா சாமான் பிள்ளையில இதில் இருக்கா பொருட்களை பாருங்க. சொல்லுங்க.
இது எல்லாமே வந்து இங்கே சிறுதானியங்கள் மற்றது பெனசார்ந்த உற்பத்தி பொருட்கள்.
ஆ
பெனசார்ந்த உற்பத்தி பொருட்கள்லாம் புழுப்படியல்மா ஒடியல்மா அப்படியான இதுகளும், மற்றது பனங்கிழங்கு கலவை என்று சொல்லப்படுறது வந்து சிறுதானியங்கள், மற்றது பென சார்ந்த உற்பத்தி பொருட்கள், மட்டக்கரப்பனசி, கவுப்பி, கடலை, உளுந்து, பயறு அதுகள் போட்டு செய்த இதுகள்.
ஆ ஆ
மற்ற சிறுதானிய கலவைகள்ன்றது வந்து சாமத்தின வரகு, குரக்கன், மட்டக்கரப்பன் இருக்க இருங்கு, அரிசிமா, கடலை, பயறு, ஏலக்காய் என்று எல்லாத்தையும் போட்டு செய்த இதுகள். அதை எப்படி செய்கிறன்றதையும் பின்னால் போட்டிருக்கோம்.
ஆ
அதே மாதிரி இந்த பனங்கிழங்கு கலவைன்றது வந்து முக்கியமாக டயபெட்டிக்காரர், நீரிழிவு நோயாளிகள், குளுட்டன் ஃப்ரீயான எல்லாமே வந்து குளுட்டன் ஃப்ரீயான ஆட்கள். இப்போ எங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து குளுட்டன் ஃப்ரீயான உணவுகள் தான் தேவையாக இருக்குது.
ஆமாண்ணே.
அப்போ எல்லாமே குளுட்டன் ஃப்ரீயான இதுகள். குரக்கன்ல இருந்து திணையில இருந்து கஞ்சி கலவைன்னு சொல்லப்படுறது. இதுல வந்து கம்பு, திணை, சாமரை, குரக்கன், ரிங்கு அதுகளை உள்ளடக்கின முட்டைக்கரப்பன் அரிசி, பயறு போட்டு ஒரு கஞ்சி கலவை இருக்குது.
ம்
அடுத்தா பின்னப்புளி இருக்குது, ரிங்கு இருக்குது, ரிங்குமா இருக்குது, சாமை இருக்குது, சாம மா இருக்குது, சாம கஞ்சி பொதி இருக்குது. இப்போ இதுகள் எல்லாமே வந்து இப்போ டயபெட்டிக்காரர்ல இருந்து குளுட்டன் ஃப்ரீ என்ற தேவைப்படுறார்கள் எல்லாருமே வந்து இதை விரும்புகிறாங்க, சாப்பிடலாம்.
ம் சாப்பிடலாம். ஆ, அண்ணே, இப்போ விலையல் என்ன மாதிரி சொல்கிறீங்க அண்ணா விலையல்?
விலைகள் வந்து கிட்டத்தட்ட 200 ரூபா, 250 ரூபாயிலிருந்து 900, 980 ரூபா மட்டும் இருக்குது. இப்போ இந்த பனங்கிழங்கு கலவைகள், சத்துமா கலவைகள் வந்து 340 ரூபாய்க்கு இருக்குது, 440 ரூபாய்க்கு இருக்குது.
ஆ.
மற்றது பெரிய சிறுதானிய கலவை வந்து 980 ரூபாய்க்கு இருக்குது. இந்த சிறுதானிய கலவை 200 கிராம் வந்து 480 ரூபாய்க்கு இருக்குது.
ஒரு உதனே என்ன சாமான்?
இது வந்து சிறுதானிய கலவை 480 ரூபா.
சரி. ஆ. ஆ.
இது வந்து பனங்கிழங்கு கலவை 340 ரூபா.
ஆ.
இது வந்து திணைமா 800 ரூபா.
800.
அநேகமா எல்லா ப்ராடக்ட்டும் வந்து எங்களோட www.palluyir.lk என்ற வெப்சைட்டுக்கு போனால் பார்க்கலாம்.
ஆ.
இதுல நாங்கள் அடிக்கடி அடிக்கடி காட்டுறதை விட காரைன் ரோஷன் என்ற வெப்சைட் இருக்குது, காரைன் ரோஷன் என்ற ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
எல்லாமே சோஷியல் மீடியாக்கள்லேயே வந்து காரைன் ரோஷன் இருக்குது.
ஆ.
அதே மாதிரி பல்லுயிர் பிரைவேட் லிமிடெட் என்ற சோஷியல் மீடியா பேஜ்கள் இருக்குது.
ம்.
அடுத்து www.palluyir.lk, Palluyir PALLUIR.lk என்ற வெப்சைட் இருக்குது.
ஓ.
இதில் போனீங்கன்னா எல்லாமே பார்க்கலாம். மற்றது இங்கே இலங்கையை பொறுத்த மட்டும் யாழ்ப்பாணத்துல எல்லா ஃபுட் சிட்டிகள், எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் எங்களோட ப்ராடக்ட் இருக்கு.
கூட இருக்கா எல்லா இடத்துலையும்?
எல்லா இதுலையும் இருக்கு.
ஆ. இது இது இங்கே சரி காட்டுறீங்களா இல்லாட்டி எங்கே வேறு?
இங்கே தான் எல்லாமே எங்கள் உற்பத்திகள் எல்லாமே வந்து கார்னாரை பேஸ் பண்ணி தான் இருக்குது. எங்களோட ஃபேக்ட்ரி எல்லாமே கார்னாரில் இருக்குது.
ஆ.
மற்றது இந்த மூலப்பொருட்கள் வந்து விவசாயிகள்கிட்ட இருந்து வருது. கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான விவசாயிகள் வடக்கு கிழக்கு மற்ற தென்னிலங்கையில வந்து இதுகளோட மூலப்பொருட்கள் வருது. எல்லாமே எங்களோட உற்பத்தி பொருட்கள் எல்லாமே இலங்கையை தாயமா வச்சு இலங்கையில தான் இருக்கிற ப்ராடக்டை வச்சு தான் நாங்கள் செய்வோம். இது முழுக்க மூலப்பொருட்கள் இருந்து எல்லாமே வந்து இலங்கையை தான், இந்தியாவில இருந்து எந்த பொருளுமே வந்து செய்யறது இல்லை. ஏனெண்டா நாங்கள் இம்போர்ட் பண்ண பொருட்களுக்கு இங்கே செய்யறதுக்கு இதை கொடுக்கல.
ஆ.
ஏனெண்டா எங்கட கொள்கை எல்லாமே வந்து உற்பத்தி மிகுந்த உருவாக்குறது, நஞ்சு இல்லாத உணவே நமது கனவுன்ற ரெண்டு விஷயங்களுக்கு ஏற்பட வேலை செய்யறதுனால இது அப்படி.
ஆ. ஆ. அண்ணே, இது தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெயில எல்லாம் என்ன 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 இங்கே?
நல்லெண்ணெய் எல்லாமே வந்து எங்களோட ப்ராடக்ட் இருக்குது. இப்போ நல்லெண்ணெயில வந்து இங்கே காப்போத்தல் இருக்குது, வேற போத்தல் இருக்குது, ஒரு போத்தல் இருக்கு.
ஆ.
எல்லாமே வந்து இந்த பியூரிட்டியை பார்த்தாங்களே தெரியும் உங்களுக்கு. இது ஊர் கருப்பு எள்ளுல ஊற்றப்பட்ட நல்லெண்ணெய்கள். அதே மாதிரி அவரை குடும்பங்கள் மைச்சித்தரிசியில இருந்து எல்லாமே இருக்குது.
அந்த பச்சை போதில் இருக்கு என்ன சாமான?
இதெல்லாம் முருங்கை பொடி.
முருங்கை
முருங்கை பொடி. இது வந்து நியூட்ரி ஃபுட். இது எங்கட இல்லை, நியூட்ரி ஃபுட் அண்டு இதுல கோப்பாயில இருக்கணும் அவேண்ட ப்ராடக்ட்.
அவன் என்ன செய்யறது இது?
முருங்கம்பொடி வந்து சாப்பாடுகளோட சேர்த்து சாப்பிடுறது.
சாப்பாடு மற்ற அது கருப்பு.
அது வந்து நாவல் கோட்டை கோபி.
ம்.
மற்றது வந்து அதுவும் நாவல் கோட்டை கோபி தான் இருக்குது.
என்ன பிள்ளை அதுகள்?
அதுகள்
பேக்கெட் என்ன போத்துல என்ன?
போத்தில் வந்து 725 ரூபா. அதாவது இப்போ பேக்கெட் வந்து 420 ரூபாய்க்கு இருக்கு.
420 ரூபா. அது இது என்ன அந்த
இது நாவல் கோட்டை கோப்பி தான்.
இல்லை, மற்றது அங்கே அது அது
இது பெனங்கட்டி தூள், பெனங்கட்டி பவுடர். இது எங்கட ப்ராடக்ட் வந்து 750 ரூபாய்க்கு இருக்குது.
எடுத்துள்ளா.
ஆ.
பட் இதில் மிக்சர் ஐட்டம் நீங்களா செய்கிறீங்களா?
இல்லை, அது வந்து சன் மிக்சர் அண்டு உள்ளூர் உற்பத்தியாகல சன் மிக்சர் கடலை மாவுல செய்கிறாங்க.
கடலமா. மற்ற அண்ணா, இதில் இருக்க இதுகள்
அது வந்து மெடிக்கிரீன் என்று சொல்ற அது மருத்துவ சாமான்கள் எல்லாத்தையும் செய்கிறாங்க மெடிக்கிரீன்.
முடக்கத்தான் இது எல்லாமே நீங்களா செய்கிறீங்களா?
இல்ல, அதெல்லாம் மெடிக்கிரீன். என்ன மெடிக்கிரீன் என்று சொல்றது இங்க வேலணைய இடம், வேலணையில இருந்து செய்து வராங்க.
வேலை. பட் இது
எல்லாமே
என்ன சாமி இதில் எல்லாம்?
எல்லாம் மருத்துவ மூலிகை சாமான்.
இதுல
ம்.
என்ன விலை எழுதுகள்?
ஒன்றை 260, 300, 360 அப்படி அப்படியான ரேஞ்சில் இருக்குதுண்ணே.
என்னது பாவிக்கிறேன் இது என்ன?
இது மருத்துவ இதுகள் வந்து இந்த தேத்தனி மாதிரி குடிக்கலாம்.
கோபி மாதிரி.
அப்படின்னு கோப்பி மாதிரி இதுகள் கொடுக்குற.
என்ன விலை என்ன?
360, 260, 180 அப்படி.
நீங்க செய்கிறீங்களா?
இல்லை, அது வெளியில செய்து தரவே இது எங்கட பாவனை காண்பிட்டு.
என்ன இது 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 இது
இது திருகாணி இதுகள் எல்லாமே வந்து இது வெளியில செய்து வர
வழியில் செய்தால் மாறுங்க. இது கயிறு கயிறு செய்தா இது இதானே வழியில் செய்தா நீங்கள் வண்டி வண்டி வேறு செய்யுங்க.
எல்லாம் செய்து இதெல்லாம் வந்து வெளியில செய்வாங்க.
நீத்துப்படி எல்லாமே வழியில இருந்தானே. அது நீளம் இல்லை. அது
எல்லாம் உள்ளூர் உற்பத்தி தான். அது அந்த நீளம் இல்லை, இது துவைக்கிற அந்த செலவை திரவியங்கள் என்று பயன்படுத்துகிற அந்த செலவை லிக்யூட், Washing liquid.
என்ன சாமான்? லிக்விட். ஓ ஓ இதானே என்ன யார் செய்கிறது இது?
இது இங்க யாழ்ப்பாணத்துல இருந்து செய்யுது.
கண் தெரியாத அவங்க. இது
இது வந்து பழம் ப்ராடக்ட் வந்து யாழ் கார்னர்ல
காரணம் இருக்கா? இங்க இருக்கா? இது இது எல்லாம் நீங்களா ரெடி?
பழம் ப்ராடக்ட்.
இதெல்லாம்
எங்கட வந்து சிறுதானியங்களும் பெனசாந்த உற்பத்தி பொருட்களும் இந்த நல்லெண்ணெய், தேங்காய், மற்றது நெய் அப்படியான இதுகள் எனக்கு எல்லாம் எங்கட வெப்சைட்ல இருக்கிற சாமான் முழுக்க எங்கட இது செய்யுது.
ஆ ஆ
இதுகள் எல்லாம் எங்கட ப்ராடக்ட்.
தேங்காய் எல்லாம்
நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தான் முழுக்க இருக்கிறதெல்லாம் நல்லெண்ணெய்.
கருத்துள்ள நீங்கள் செய்கிறீங்களா?
இல்லை இல்லை, இது பழத்தின் ப்ராடக்ட்.
இதனை என்ன கிலோ கணக்காக கொடுக்குறீங்களா? என்ன மாதிரி ஒரு பயிர் என்ன விலைப்படி எத்தனை கிலோ வேணும்?
எது
இது பயிர்கள் காப்பி அதுகள் எல்லாமே எல்லாமே அரை கிலோ பயிர்.
அதெல்லாம் அரை கிலோ. இது
உங்களோட கடையில் பேர் பாலன் பல்லுயிர் அங்காடி.
பல்லுயிர் பல்லுயிர் அங்காடி,
எவ்வளோ இந்த சந்தைக்கு பேர்?
வேம்படி சந்தை, கார்னர் வேம்படி சந்தை.
பாம்படி சந்தை. உறவுகளே உறவுகளே பாருங்க உறவுகளே, இந்த அண்ணன் கடைங்க உறவுகளே. வேம்படி இங்கால போனால் காரைநகர், இங்கால போனால் இங்கே யாழ்ப்பாணம். அதில் வந்து பல்லுயிர் அங்காடியில் வந்தீங்களும் கண்டால் உறவுகளே, நீங்களும் அனைத்து அனைத்து பொருட்களையும் உறவுகளை பெற்று செல்வீங்க. அன்னையிடம் மலிவான மலிவான விலையில இருந்து மருந்து கேட்டதான வீட்டு வகையான சாமான்கள் பொருட்கள் சகலவற்றையும் பெற்று செல்வீங்க உறவுகளே. வந்து வேண்டுங்க. பல்லுயிர் உயிர் அங்காடியில் வந்து உறவுகளை பெற்று செல்லும் மூலம் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வருத்தம் என்னென்ன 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 வருத்தத்துக்கு தேவையான மருந்துக்கு ஏற்றான சகல விதமான பொருட்களும் அந்நேரம் வந்து பெற்று செல்லுங்கள்.